அதாவது ஒரு தேர்வில் வந்து பாஸாக ஃபெயில் என்று மதிப்பெண்கள் நிர்ணயம் பண்ணி அந்த மதிப்பெண்ணில் வந்து ஃபெயிலான மாணவரை எங்கள் மீண்டும் பாஸ் ஆக்குங்க, நாம் தேர்வில் எழுத முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து கனடாவில் இருக்கக்கூடிய செயின்ட் கிளார்க் காலேஜில் அங்கே ஒரு சுமார் 200 இந்திய வம்சாவளி மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாணவர்கள் வந்து சமீபத்தில் நடந்த தேர்வில் வந்து தோல்வி அடைஞ்சாங்க. தோல்வி அடைஞ்சது இல்லாமல் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த போராட்டம்னா, இப்போ பங்களாதேஷில் மாணவர் போராட்டம் நடந்த நாம் அதை ஒட்டி இப்போ இந்த போராட்டத்தை எடுத்து கிளர்ச்சி ஏற்படுத்துகிறார்கள். இந்த போராட்டத்தில் முதல் அந்த பல்கலைக்கழகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு கிரேட் மெத்தடாக நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு போது இல்லை அப்படின்னா மறுதேர்வு எழுதுங்க அப்படின்னா மறுதேர்வு எழுதுறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சொன்னது இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்திருக்காங்க. அந்த போராட்டத்தை நடத்துன ஒரு விஷயங்கள் வரைக்கும் எல்லாமே அவங்களுக்கு உரிமை உண்டு, எல்லாமே உண்டு. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம்தான், இந்த போராட்டத்திற்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்களுக்கு பொதுமக்கள் பொது வழியில் ஆதரவு வேண்டும் அப்படின்னு என்பதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு காலிஸ்தான் அமைப்பை சேர்ந்தவர்களை, காலிஸ்தான் தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவர்களை அவர்களை ஆதரவு திரட்டார்கள். ஆதரவு திரட்டி அவர்கள் என்ன கூறுகிறார்கள்னா, நீங்கள் எங்களுக்கு போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தீர்கள் என்றால் உங்கள் போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம், அதனால் எங்களுடன் கலந்து கொண்டு எங்கள் போராட்டத்தில் இது பண்ணுங்க, எங்களை எப்படியாவது பாஸ் ஆக்கி விடுங்க, நாங்கள் பாஸ் ஆக்கினா போதும், எங்களுக்கு வேறு எந்த நிபந்தனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வினை விதைத்தவன் வினை அறுப்பான். சிம்பிள். இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகளை கனடா வளர்த்தது, அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தது. இன்றைக்கு அதனுடைய விளைவை இன்னைக்கு அவர்கள் அனுபவிக்கிறார்கள். ஒரு விஷயம் பாருங்க, இது நம்ம இந்தியாவுக்கு பொருந்தும். இதே இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதம் அப்படி என்பது உருவாக்கப்பட்டது இந்திரா காந்தி காலத்திற்கு பிறகுதானே. இந்திரா காந்தி பிந்திரன்வாலாவை வளர்த்து விட்டார். எந்த பிந்திரன்வாலாவை வளர்த்து விட்டாரோ அவராலேயே அவர் வந்து கொலை செய்யப்பட்டார். இது சம்பவம் நடந்தது பார்க்குறோம். அது நம்ம இது நீங்கள் தேவையே இல்லாமல் ஒரு பிரிவினையை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் உருவாக்கி வச்சது. அதனுடைய விளைவு இன்னைக்கு நீங்கள் அவர்கள் அதை அனுபவித்தார்கள். அதே தான் இன்றைக்கி கனடாவிலையும் நடந்துட்டு இருக்கு. ரீ எக்ஸாம் பண்ண மாட்டாங்க தான், அது எழுதுறதுக்கு நேரம் கிடையாது தான். ஆனால் இவங்க ஃபெயில் ஆவாங்களா, அதுக்கு வந்து இவங்களுக்கு மார்க் போட்டு இவங்களை பாஸ் ஆக்க வேண்டுமா? எப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை! அதற்கு இவங்க யாரை போய் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். உடனே நேராக போய் காலிஸ்தான் பிரிவினைவாதிகள்கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு போராட்டத்துக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ எங்களுக்கு போராட்டத்தை ஹெல்ப் பண்ணும். இன்றைக்கி இது ஒரு பெரிய போராட்டமாக இன்றைக்கி வந்து மாணவர் போராட்டம் இன்றைக்கி பெரிய அளவில் வந்து கனடாவில் இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ கனடாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்கிறது. அன்னைக்கு இந்தியா எச்சரித்தது. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகளை ஊக்குவிக்கிற மாதிரி நீங்கள் பல பேர் அங்கே ஊற்றி வளர்த்தீர்கள். அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு கொடுத்து.
இன்னும் சொல்லப்போனால் நம்ம நாட்டில் நடந்த பிரச்சனை, இங்கே நடந்த அந்த புதிய வேளாண் சட்ட திருத்தத்துக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் கனடா பிரதமர் கருத்து தெரிவித்தார். யாருக்கு ஆதரவாக? அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டது பெரும்பாலானவர்கள் காலிஸ்தான் பிரிவினைவாதிகள். அப்போ அந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாக இங்கிருந்து அவர் குரல் கொடுத்தார். இல்லை, ஏற்றப்படக்கூடிய ஒரு சட்டத்துக்கு அவர் வந்து அங்கிருந்து ஒரு கருத்து தெரிவிக்க வேண்டிய அவசியமே இல்லாத போது நம்ம உள்நாட்டு விஷயத்தில் அவங்களுக்கு ஆதரவாக அன்னைக்கு பேசினார். அதனால் இன்னைக்கு அவன் பார்த்தான் இந்த ஸ்டூடெண்டெல்லாம், நமக்கு எவன்டா வந்து இந்த யார் இந்த பல்கலைக்கழகத்துக்கு எதிராக போராடினா எவன் பவர்ஃபுல்லாக இருப்பான் அப்படின்னு பார்த்தா அவன் காலிஸ்தான் பிரிவினைவாதிகளை கூப்பிடுறான். அப்போ எப்படி வந்து இந்த மாதிரியாக ஒரு பிரச்சனைகள் உருவாக்கப்படுகிறதுன்னு பாருங்கள். இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் இந்த மாதிரி வந்து ஒரு இந்தியாவுக்கு எதிராக ஒரு விஷயத்தை கட்டமைப்பது, அப்புறம் உடனே வந்து ஒரு ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் கேட்கும்போது ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸில் அவங்கள கொடுத்து நீங்கள் வந்து வெளிநாட்டுகளில் அடைக்கலம் கொடுத்து வச்சுருக்கீங்க. ஏன்னா அவங்கள பின்னாடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம நாடு இந்தியாவுக்கு எதிராக நம்ம எதிர்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க. அது இன்றைக்கி உங்களுக்கு எதிராக போச்சு. ஏற்கனவே அமெரிக்காவும் இதே தப்பை தான் பண்ணிச்சு. தலிபானை உருவாக்குனாங்க, வளர்த்து உருவாக்கினீங்க, கடைசி அதுவே உங்களுக்கு எதிராக போச்சு. ஒரு நாட்டிற்கு எதிராக இன்னொரு நாட்டின் மேலே நீங்கள் வந்து இது போல் ஒரு விஷயத்தை செய்யணுங்கிறதுக்காக ஒரு பயங்கரவாதத்தையோ ஒரு பிரிவினைவாதத்தையோ நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா, இல்லை அதை ஊட்டி வளர்த்தீர்கள் என்றால் அது திரும்ப உங்கள் மேலேயே வந்து பாயும். இதுதான் இன்றைக்கி கனடாவில் நடந்துகிட்ருக்கு, அமெரிக்காவிலும் இதுதான் நடந்தது. இதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதே விஷயத்தை நம்ம நாட்டில் இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நம்ம நாட்டு விஷயங்களை கொண்டு போயிட்டு நீ வெளிநாட்டுல போய் நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னா அது நாளைக்கு உனக்கு எதிராகவே வரும். ஏன்னா இன்றைக்கி நம்ம நாட்டினுடைய எதிர்கட்சிகள் இன்றைக்கி அதை தான் செஞ்சிட்ருக்காங்க. இது திரும்ப உனக்கு எதிராகவே இன்றைக்கி நாளைக்கு வரும். நாளைக்கு நீ ஒருவேளை அரசியலில் வந்து வரணும்னு நீ நினச்சி வந்தாலும் கூட நீ அரசாள முடியாது அப்படிங்கிறத இதெல்லாம் வந்து ஒரு படிப்பினையாக இதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயங்கள். எப்போ எதாவது எதற்கெதிராகவும் நீ ஒரு வினையை நீ விதைச்ச அப்படின்னு சொன்னால் அது திரும்ப உனக்கு வரும். இன்றைக்கி தமிழகத்தினுள்ள இன்றைக்கி பிரிவினைவாதிகளுக்கு இந்த அரசாங்கம் அந்த பிரிவினைவாதிகளுக்கு ஊக்கம் தரக்கூடிய வகையில் நடந்து கொள்கிறார்கள். அவர்களுடைய அந்த போக்கிற்கு இன்றைக்கி வந்து இவர்கள் கைது செய்வதோ இல்லை அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கிறதோ இன்றைக்கி இந்த அரசாங்கம் செய்வதில்லை. ஏன்னா இவர்களுடைய அரசியல் லாபத்துக்காக, இவர்களுடைய ஓட்டு வங்கிக்காக இன்றைக்கி இந்த பிரிவினைவாதம் பயங்கரவாதத்தை இவர்கள் கண்டு கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு இதே பிரிவினைவாதமும் பயங்கரவாதமும் இவர்களை அழிக்கும்.